Welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீட்டிலேயே நான் யூஸ் எப்படி மல்லித்தூள், மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் எந்த மாதிரி ரெடி பண்ணி எவ்வளோ நாள் வச்சுக்கிறேன், எவ்வளோ நாள் ஆனாலும் நம்ம அரைச்ச உடனே வர்ற அதே வாசமும் அதே அந்த மணமும் அப்படியே இருக்கிறதுக்கு என்னென்ன நான் ஃபாலோ பண்ணுறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கொஞ்சம் லென்த்தியான வீடியோ தான். ஆனால் சின்ன சின்ன டிப்ஸுகளோட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க. நம்ம வீட்லேயே இந்த மாதிரி மல்லித்தூள், மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், மஞ்சத்தூள்னு சொல்லி நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த கலப்பட மசாலாக்கள்லேருந்து கொஞ்சம் தப்பிக்கலாம். எவ்வளோதான் நம்ம ஆரோக்கியமாக சாப்பிட்டாலுமே நமக்கு சில வியாதிகள் வரத்தான் செய்யுது. அப்படி இருக்கிறப்போ கடைகளில் கொடுக்கக்கூடிய அந்த ரெடிமேட் பவுடரை வாங்கி நம்ம யூஸ் பண்ணிவிட்டு இன்னுமே நம்ம ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணுறதுக்கு பதிலாக கொஞ்சம் சிரமம் பார்க்காம நம்ம வீட்லேயே இதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ஆரோக்கியத்துக்கு நல்லதுங்க. நான் வந்து நாட்டு மல்லி தான் எப்போவுமே வாங்குறது. விரலி மஞ்சள் தான் மஞ்சள் பொடி பண்ணுறதுக்கு நான் வாங்கி வச்சுக்கிறதுங்க. நாட்டு மல்லி வந்து ரெண்டு கிலோ இருக்குது. மொத்தம் மூணு கிலோ வாங்கினேன். ரசத்துக்கெல்லாம் நான் அப்பப்போ பொடி பண்ணுறதுனால ஒரு கிலோ அளவுக்கு டப்பாவில் எடுத்து வச்சுட்டு ரெண்டு கிலோ அந்த கவரில் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதாவது சில பேர் வந்து வெயிலில் காய வச்சுட்டு அப்படியே மிஷினில் கொடுத்து அரைப்பாங்க. நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அரைப்பேன். அப்படி நம்ம செய்கிறதுனால நல்லா மல்லி வந்து மணமாகவும் இருக்கும், அந்த குழம்புல போட்ட அந்த டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் வெயிலில் காய வச்சு மல்லி அரைச்சி யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் வாணலியில் போட்டு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசம் வருங்க. வறுக்க வறுக்க அந்த மல்லியோட மணம் அவ்வளோ சூப்பராக இருக்கும், வீடே மணக்கும். அந்த மாதிரி நம்ம லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் வறுத்து தட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுறணும். நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம மிஷினில் கொடுத்து அரைக்கணுங்க. இதுக்கு எண்ணெயெல்லாம் சேர்த்து நம்ம வறுக்கக்கூடாது. ரொம்ப நாள் வரைக்கும் யூஸ் பண்ணுறதுனால நம்ம இதை வந்து எண்ணெயில் சேர்த்தெல்லாம் வறுக்கக்கூடாது. கொஞ்சம் கூட எண்ணெய் இல்லாமல் தண்ணி இல்லாமல் பார்த்துக்கணும். வெறும் வாணலியில் இந்த மாதிரி நல்லா நம்ம வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா மல்லி கொஞ்சம் பட் பட்டுன்னு வெடிக்கிற சவுண்டு வரும், நல்ல ஒரு மணமும் வரும். சீக்கிரம் வறுத்தரலாம். ரொம்ப வறுத்துட்டோம் அப்படின்னா மல்லி வந்து உங்களுக்கு கசப்படிக்கும், அதே சமயத்தில் உங்களுக்கு கலரும் சேஞ்ச் ஆகிடும். நீங்கள் அதாவது கலர் வந்து கம்மியாக இருக்கிற மல்லி நாட்டு மல்லிங்க, பச்சை பச்சைன்னு இருக்கிறது வந்து ஹைப்ரிட் மல்லி. பச்சை பச்சைன்னு இருக்கிற மல்லி வந்து உங்களுக்கு குழம்புக்கு கலர் வேணால் இருக்கும், ஆனால் அந்த சுவை வந்து இந்த நாட்டு மல்லியில் தான் இருக்குங்க. அதனால் பெரும்பாலும் நீங்கள் நாட்டு மல்லி வாங்கி நீங்கள் இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா த பெரிய தாம்பளத்தில் கொட்டி ஆற வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு அந்த மணமும் சுவையும் ரொம்பவே பிடிக்கும். நான் இப்போ ரெண்டு தாம்பளத்தில் இந்த மாதிரி ரெண்டு கிலோ மல்லியவும் வறுத்து இந்த மாதிரி ஆற விட்டுட்டேன். ஒரு ஒரு மணி நேரம் அப்படியே விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா ஆறிடும். ஆறுனதுக்கப்புறம் கவரில் எடுத்துக்கலாம். மஞ்சள் வந்து நம்ம மிஷினில் கொடுத்து அரைக்கும் போது இப்படியே கொடுத்தோம் அப்படின்னா அரைச்சி தர மாட்டாங்க. அதனால ஈரம் இல்லாத ஒரு இடத்துல போட்டு இந்த மாதிரி ஒரு குழவிக்கல்ல வச்சு நல்லா தட்டிக்கோங்க. இந்த மாதிரி தட்டி தட்டி தான் நம்ம கொடுத்தோம் அப்படின்னா தான் அரைச்சி கொடுப்பாங்க. அந்த மிஷினில் அப்படித்தாங்க அரைக்க முடியும். நம்ம முழுசாக கொடுத்தோன்னா ரிட்டன் நம்மகிட்ட தந்துடுவாங்க. மஞ்சள் வந்து நல்லா வெயிலில் காய போட்டு எடுத்துட்டு இப்படி தட்டுனீங்க அப்படின்னா நல்லா கொஞ்சம் ரொம்ப பொடியாக இல்லை, மீடியமாக தட்டி கொடுத்தாலே போதும், நல்லா அரைச்சி கொடுத்துருவாங்க. மஞ்சத்தூளை பொறுத்த வரைக்கும் கடையில் வாங்குகிற மஞ்சத்தூளுக்கு நீங்கள் இந்த மாதிரி விரலி மஞ்சள் மொத்தமாக வாங்கி இப்படி உடச்சி மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சிட்டிங்கன்னா அந்த மணம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரொம்ப நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நான் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ எல்லா மஞ்சளையுமே இந்த மாதிரி உடச்சாச்சு. உடச்ச ஒரு பாத்திரத்தில் எடுத்திருக்கேன். இதையுமே இந்த கவர்லேயே நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு பாத்திரமாக நம்ம சேர்க்கும்போது நம்ம ரைஸ் மில்க்கு கொண்டு போகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் போகும்போது கவர்லேயே போட்டு கொண்டு போயிடலாம். ம அதாவது மிளகா வந்து நான் ஆல்ரெடி வெயிலில் போட்டு கவரில் கட்டி வச்சிட்டேங்க. காஷ்மீரி மிளகாயும் நல்லா வெயிலில் வந்து நல்லா காய வச்சுட்டேன். காய வச்சு கொண்டு போனால் தான் அவங்களும் அரைச்சி கொடுப்பாங்க. மிளகா வந்து நல்லா காயாமல் வத வதன்னு இருந்ததுன்னா மிஷினில் அரைச்சி தர மாட்டாங்க. இப்போ மஞ்சளை கவரில் போட்டாச்சுங்க. வாங்க, மல்லியுமே உங்களுக்கு காஞ்சி நல்லா ரெடியாக இருக்கும். அதையுமே நம்ம கவரில் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், தாம்பளத்தில் ரெண்டு தாம்பளத்தில் நான் ஆற வச்சுருந்தேன் இல்லையா, நல்லா ஆறிடுச்சு. இப்போ கவரில் எடுத்து போட்டுக்கலாம். பக்கத்தில் இருக்கிற ரெண்டு மூட்டையும் ஒன்று வந்து மூணு கிலோ குண்டு மல்லிங்க காரத்துக்காக, கலருக்காக ஒன்றரை கிலோ காஷ்மீரி மிளகாய் எடுத்துருக்கிறேன். தனித்தனியாக தாங்க நான் அரைச்சி வைக்கிறது வழக்கம். தனித்தனியாக அரைச்சி தனித்தனி ஏர்டைட் டப்பாக்களை அடைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த வாசம் வந்து கடைசி வரைக்கும் போகாது. நமக்கு தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சில்வர் டப்பாவில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த நம்ம எவ்வளோ நாள் யூஸ் பண்ணினாலும் நமக்கு அந்த மணம் வந்து அரைச்ச உடனே இருக்கிற மணம் கட்டாயம் இருக்குங்க. இப்போ நான் அரைக்கிற பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா மல்லி வந்து எனக்கு ஒரு நாலு மாதத்துக்கு தான் வரும். மஞ்சளும் மிளகாத்தூளும் வருங்க. ஒரு வருஷத்துக்குமே பார்த்தீங்கன்னா அந்த மஞ்சளோட மணமும் மாறாது, மிளகாயோட அந்த நெடியோ அல்லது அந்த காரமும் மாறவே செய்யாது. நான் எப்போவுமே குண்டு மிளகாய் தான் வாங்குவேன். இது காஷ்மீரி மிளகாய் ஒன்றரை கிலோ அளவுக்கு வாங்கி நல்லா காய வச்சுட்டேன். இப்போ கட்டப்பையில் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இப்போ ரைஸ் மில்லுக்கு போயிட்டு அங்கேயும் நான் போயிட்டு வீடியோ எடுத்து காமிக்கிறேங்க. ஏன்னா ரைஸ் மில்லில் அரைக்கும் போது சில ரைஸ் மில்லில் சும்மா அரைச்சம்மா கொடுத்தம்மான்னு கொடுத்துருவாங்க. ஆனால் ஒரு சில ரைஸ் மில்லில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ப்ராப்பராக நமக்கு பண்ணி கொடுப்பாங்க. அதுதான் நம்மளோட மிளகாத்தூளோ மல்லித்தூளோ மஞ்சத்தூளோ நிறம் மாறாமல் கரெக்டாக இருக்குங்க. இப்போது காஷ்மீரி மிளகாயை போட்டுட்டாரு.
இந்த மாதிரி மிஷினில் அரைக்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூடு ஏறும். ஆனால் அவங்க அந்த நிறம் மாறாமல் இருக்கிறதுக்கு ஒரு பக்குவத்தை டக்குன்னு செஞ்சு நமக்கு கொடுப்பாங்க. நம்மளும் அதை வாங்கிட்டு வந்து சின்ன ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணுனா போதும், மிளகாயோட மணமும் மாறாது, அந்த நிறமும் மாறாது. இந்த ரைஸ் மில்லை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம கேட்குற பக்குவத்தில் அரைச்சி கொடுத்துருவாங்க. ரெண்டு தடவை போட்டு நல்லா நைஸாக அரைச்சி கொடுத்துட்டாரு. பார்த்தீங்கன்னா தெரியும் மிளகா, அந்த காஷ்மீரி மிளகாயோட கலர் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. ஆனால் பழைய மிளகா, அதனால நல்ல ஒரு நெடி இருந்துச்சு. அங்கே நிற்கவே முடியல, அவ்வளோ நெடி இருந்துச்சு. அப்போவே அந்த ரைஸ் மில்கார் சொன்னார், கொஞ்சம் காரம் இருக்கும் பார்த்துட்டு யூஸ் பண்ணுங்கள், பழைய மிளகாயாக இருக்குது, நல்ல க நெடியும் வருது, அதனால கொஞ்சம் காரத்தை இருக்கும், அதனால நீங்கள் தனி மிளகாத்தூள் சேர்க்கும் போது கவனமாக சேர்த்துக்கோங்கன்னு சொன்னார். நான் சொன்னேன் இல்லையா ஒரு டிப்ஸை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு, இந்த மாதிரி தாங்க. அரைச்ச உடனே என்ன செஞ்சிருவாங்க, பேப்பரில் கொட்டி நல்லா ஆற விட்டுருவாங்க. ஆற விட்டு பத்து நிமிஷம் கழிச்சு தான் நம்ம கொண்டு போன கவரோ இல்லை டப்பாவோ அதில் வச்சு நமக்கு போட்டு கொடுப்பாங்க. பத்து நிமிஷம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நான் கொண்டு போன கவர்லேயே தட்டி வாங்கிக்கிட்டேன். ஏன்னா நம்ம பக்கெட் பக்கெட்டாக கொண்டு போனோம்னா நமக்கு இத்தனையும் ஒட்டுக்கா கொண்டு போக முடியாது. பிளாஸ்டிக் கவரில் போட்டு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா வீட்டில் வந்து நம்ம நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எந்த டப்பாவில் ஸ்டோர் பண்ணமோ அந்த டப்பாவை முத நாள் நல்லா கழுவிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா காய வச்சு வச்சுக்கோங்க. இது குண்டு மிளகா மூணு கிலோ இருக்குது. அவர் வெயிட் பார்த்துக்குவார். அங்கே கடைக்கு வந்திருக்க ஒருத்தர் ஏன் வீடியோ எடுக்கிறீங்கன்னு கேட்டார். அந்த தாத்தாவுக்கு பதில் சொல்லிட்டு இருந்தேன். அவர் அப்படியா அப்படின்னு கேட்டார். அப்போ ரைஸ் மில்காரன்னு சொன்னார், அப்படியே நம்ம கடையும் கொஞ்சம் விளம்பரம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னார். அதனால என்ன வீடியோவில் உங்களையும் தானே பார்ப்பாங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். சாயங்காலம் மட்டும்தான் இவர் ரைஸ் மில் ஓப்பன் பண்ணுவாருங்க. அவருக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருக்கிறதுனால சாயங்காலம் மட்டும்தான் கடை இருக்கும். காலையில் கடை ஓப்பன் பண்ண மாட்டார். அப்போ இந்த தாத்தா கேட்டுட்டு இருந்தார், யூடியூப்பில் போட்டு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டார். அப்போ நான் விவரம் சொல்லிட்டு இருந்தேன், இப்படி நான் சமையல் வீடியோ எல்லாமே போட்டுட்டு இருக்கிறேன், கொஞ்சம் அந்த அதாவது ஒரு குறிப்பிட்ட சப்ஸ்கிரைபரும் அந்த வாட்ச் ஹவர்ஸும் வந்துருச்சுன்னா நமக்கு கொஞ்சம் பணம் வரும் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். பரவாயில்ல, வீட்டில் இருந்து ஏதோ ஒன்று செய்யணும்ல அம்மணி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஏதோ உங்களுக்கு கையில் வருமானம் வரணுமில்ல அப்படின்னு அந்த தாத்தா சொல்லிட்டு இருந்தார். ஓ, யூடியூப்பில் வந்து இந்த சமையலெல்லாம் தேடுறாங்களே அந்த மாதிரி சேனலாக வச்சுருக்கீங்க அப்படின்னு அந்த தாத்தா கேட்டுட்டு இருந்தார். அந்த தாத்தாவுக்கு விளக்கம் சொல்லிட்டு இருந்தேன். பரவாயில்ல, பெரியவங்களோட ஆசீர்வாதம் எதுவுமே நல்லதாக நடக்குங்கிறது என்னோட அபிப்பிராயங்க. இப்போ அந்த குண்டு மிளகாயும் போட ஆரம்பிச்சிட்டாரு. பாருங்க, அந்த குண்டு மிளகாயும் எப்படி நல்லா அரைப்பட்டு வருது அப்படின்னு.
இந்த மாதிரி தான் போட்டு அரைப்பாங்க. பாருங்கள், நிறமும் பாருங்கள் கொஞ்சம் கூட மாறலை. இப்போ சில ரைஸ் மில்லில் வந்து வேறு மாதிரி மிஷின் இருக்குது. அதில் போடும்போது பார்த்தீங்கன்னா, நான் ஒரு தடவை இந்த தாத்தா வந்து உடம்பு சரியில்லை ரைஸ் மில் ஓப்பன் பண்ணல அப்படின்னு சொல்லவும் அந்த ரைஸ் மில் கொண்டுட்டு போனேன். அவங்க வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக உள்ள அந்த அந்த மிஷின் வச்சுருந்தாங்க. மிளகா அரைச்சி வரும்போதே பார்த்தீங்கன்னா கருப்பாக இருந்துச்சு, நிறமே மாறிடுச்சுங்க. அந்த அளவுக்கு அந்த மிஷின் வந்து ஹீட்டில் உங்களுக்கு அரைச்சி வரும்போதே நிறம் மாறி வருது. அதனால நாங்கள் போகிறதில்ல. இந்த தாத்தாவுக்கு ஃபோன் பண்ணி எத் எத்தனை மணிக்கு வருவீங்க, எப்போ வருவீங்கன்னு கேட்டு நான் அரைச்சிக்கிறது. நல்லா நீட்டாக இந்த மாதிரி அரைச்சி உங்களுக்கு நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம பக்கெட்டில் கவரில் போட்டு தருவாங்க. நீங்களும் ரைஸ் மில்கெல்லாம் கொண்டு போனீங்கன்னா அங்கேயே வச்சு கொஞ்சம் ஆற வச்சு தாங்கன்னு சொல்லி வாங்கிக்கோங்க. அப்போ உங்களுக்கு நிறமும் மாறாது. முதல்ல நல்லா நைஸாக வேணும், இல்லை கொஞ்சம் பரபரன்னு வேணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு தக்கன உங்களுக்கு அரைச்சி கொடுப்பாங்க. எங்கள் அம்மாலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரைக்க மாட்டாங்க. அப்போல்லாம் அம்மியில் தானே மசாலா அரைக்கிறது. அதனால அம்மியில் வச்சு தான் மிளகா மல்லி எல்லாம் வறுத்து அப்பப்போ தான் அம்மியில் வச்சு அரைச்சி எடுப்பாங்க. ஒரு சில நேரங்களில் நானும் கூட அம்மியில் அந்த மிளகா இதெல்லாம் மல்லியெல்லாம் வறுத்து கொடுத்தாங்கன்னா மசாலா அரைச்சி கொடுப்பாங்க. அரைச்சி முடித்தோடனே கையெல்லாம் எரியுதுன்னு சொல்லுவேன் அம்மா கிட்ட. அப்போ தேங்காய் எண்ணெய் போட்டு விடுவாங்க. இப்போ நம்ம மொத்தமாக இந்த மாதிரி ரைஸ் மில்லில் கொடுத்து நம்ம அரைச்சி இது பண்ணிக்கிறோம். மிளகாயும் இந்த மாதிரி பேப்பரில் கொட்டி நல்லா ஆற வச்சுட்டாரு பாருங்க. ரெண்டு தடவையாக அரைச்சி இந்த மாதிரி கொட்டிட்டாரு. கொட்டி நல்லா ஆற விட்டுட்டாருங்க. அதுக்குன்னே பேப்பர் வச்சுருக்காங்க, கரண்டி வச்சுருக்காங்க. அப்போவுமே திருப்பியும் திருப்தி இல்லாமல் இல்லாத மாதிரி செக் பண்ணி பார்த்தாரு. பரபரன்னு இருக்குதா, நைஸாக இருக்குதான்னு எங்கிட்ட கேட்டார். கரெக்டாக தான் இருக்குது தாத்தா அப்படின்னு. ஓகேம்மா அப்படின்ட்டாரு. ஆறுனதுக்கப்புறம் இதையுமே ஒரு கவரில் போட்டு நம்ம வாங்கிக்கலாம். பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஆற விட்டுட்டாங்க அப்படின்னா ஓரளவுக்கு சூடு ஆறிடும். அப்போ வந்து நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆனாலும் நம்ம நிறம் மாறாமல் இருக்கும். இப்படியெல்லாம் நம்ம வந்து கஷ்டப்பட்டு நம்ம இந்த மசாலா பொடி அரைக்கணுமான்னு கேட்டால் கட்டாயம் அரைக்கணுங்க. ஏது எதுக்கோ கஷ்டப்படுறோம். நம்ம ஹெல்த் விஷயத்தில் நம்ம கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கத்தான் செய்யணும். டக்குன்னு நம்ம கடைகளை டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் போயிட்டு மிளகாத்தூள் மல்லித்தூள் லிஸ்ட்டில் எழுதி வாங்கி அதில் என்ன கலப்படம் இருக்குதுன்னு தெரியாமல் யூஸ் பண்ணிவிட்டு வயிறு எரியுது வயிறு வலிக்குதுன்னு சொல்கிறத விட இந்த மாதிரி சிரமம் பார்க்காம நம்ம வீட்டிலையே கொஞ்சம் ஒரு ஒரு டைம் ஒதுக்கி செய்துட்டோம் அப்படின்னா ஆரோக்கியமான இந்த பொடி வகைகளை நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மல்லியுமே வெயிட் பார்த்துக்கிட்டாரு. எப்போவுமே நம்ம வெயிட் என்னதான் சொன்னாலும் அவங்களும் வெயிட் வந்து செக் பண்ணி பார்த்துப்பாங்க.
ரெண்டு மிளகாத்தூள் பாக்கெட்டையுமே பையில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ மல்லி தான், இதுவுமே டக்குன்னு ஆகிடும். ஏன்னா ரெண்டு கிலோ தான் மல்லி வந்து உங்களுக்கு அரைக்கிறதுக்கு டைம் எடுக்காது. இதையுமே அதே மாதிரி பேப்பரில் கொட்டி ஆற வச்சு தான் கொடுப்பாரு. அதனால் நான் ஆறு மணிக்கு ரைஸ் மில்க்கு போயிட்டு நைட்டு ஒம்போதரை மணி ஆயிடுச்சுங்க. ஏன்னா இவர் ஈவினிங் டைம் தானே இருப்பார், பகலில் இருக்காதனால சாயங்காலம் ஆறு மணிக்கு அவர் கடை ஓப்பன் பண்ணவும் போனேன். ஒம்போதரை மணி ஆயிடுச்சு வீட்டுக்கு வரும்போது. அதுக்கப்புறம் நான் பேப்பர் விரித்து எல்லாம் ஓவர் நைட் வந்து காய விட்டேன். எனக்கு வந்த டயர்டில் பேப்பரை விரித்து உடனே காய வைக்கும்போது எனக்கு வீடியோ எடுக்க முடியலை. அதனால் நான் காலையில் உங்கள்கிட்ட நான் டப்பாவில் எடுத்து வைக்கும்போது வீடியோ எடுத்திருக்கிறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். மல்லியுமே நல்லா பொடி நல்லா நைஸாக அரைச்சிட்டாரு. அரைச்சிட்டு கேட்டார், நீங்கள் மல்லி மிளகாத்தூள்லாம் என்ன விலைன்னு கொடுக்குறீங்க, மல்லி வந்து நல்லா வாசமாக இருக்குது அப்படின்னாரு. நான் சொன்னேன், இது வீட்டுக்கு தான் தாத்தா, நான் வந்து இது வியாபாரத்துக்கு நான் அரைக்கல, வீட்டுக்கு தான், ஒரு வருஷத்துக்கு ஒருக்க தானே அரைச்சிக்குவேன், உங்களுக்கே ஞாபகம் இருக்குதா, போன டிசம்பரில் தானே வந்து அரைச்சேன் அப்படின்னு. ஆமாம் ஆமாம் மறந்துட்டேன் நீ அப்படின்னாரு. கடைசியாக மஞ்சளையும் அரைக்கலான்ட்டு எடுத்து கொடுத்தாச்சு. ரெண்டு கிலோ இருக்குதுன்னு சொன்னார். சரி நல்லா நைஸாக அரைச்சிருங்க அப்படின்னு சொல்லவும் மிஷினை போட்டு மஞ்சளுமே அரைக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் சொன்ன கருத்துக்களில் ஏதாவது உங்களுக்கு மாற்றம் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னீங்கன்னா நான் போடக்கூடிய புதிய புதிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நீங்கள் ரைஸ் மில்க்கு போகும்போது இதே மெத்தடாக ஃபாலோ பண்ணி நல்லா நைஸாக அரைக்க சொல்லுங்கள். நல்லா ஒரு பேப்பர் விரித்து அதில் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் கொண்டு போயிருக்கிற பக்கெட்டோ டப்பாலையோ ஸ்டோர் பண்ண சொல்லி சொல்லுங்கள். அதே சமயத்தில் நான் ஏன் சில்வர் டப்பா யூஸ் பண்ணாமல் பிளாஸ்டிக் டப்பாவில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேங்க. என்ன காரணம் அப்படின்னா, சில சில்வர் டப்பாவில் பார்த்திங்கன்னா இரும்பு அதிகமாக கலந்துருப்பாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அந்த இரும்பு வந்து அதிகமாக இருந்ததுன்னா அந்த மசாலா பொடி வந்து அடியில் அப்படியே துரு பிடிச்ச மாதிரி அந்த இரும்பு ஏறிடுங்க. அதனால தான் நான் வந்து பெரும்பாலும் நான் சில்வர் டப்பாவில் ஸ்டோர் பண்ணுறதில்ல, பிளாஸ்டிக் டப்பாவில் ஏர்டைட் டப்பாவில் நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். ஆனால் என் வீட்டுக்கு வந்து அளவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்குவேன். சின்ன சில்வர் சில்வர் டப்பாவில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிப்பேங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ஒரு கிலோவாக கூட இந்த மாதிரி வறுத்து அரைச்சி டப்பாவில் ஸ்டோர் பண்ணி அதுலேருந்து வேற ஒரு டப்பாவுக்கு நீங்கள் அளவாக எடுத்து யூஸ் பண்ணும்போது எப்படி இருக்குது, அந்த ஃப்ளேவரு நிறமெல்லாம் மாறாமல் எப்படி இருக்குங்கிறத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்படித்தான் நான் வந்து மசாலா தூளெல்லாம் நான் இப்படி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்குறேங்க. இப்போ மஞ்சத்தூளுமே கவரில் தட்டி கொடுத்துட்டாரு. நான் கொண்டு போன கவர் வந்து சின்னதாக இருக்குன்னு அவர் கடையில் இருந்த ஒரு கவர் வந்து எடுத்து அதில் தட்டி கொடுத்துட்டாரு. இப்போ மல்லித்தூளுமே எடுத்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து நைட்டு டைம் ஆனதுனால நான் வந்து வீடியோ எடுக்கல. இப்போ காலையில் பாருங்கள், நல்லா எல்லாமே ஆறிடுச்சு. இப்போ டப்பாவில் நம்ம கொட்டி ஸ்டோர் பண்ண வேண்டியதாங்க. மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறமே மாறாமல் நம்ம ஒரிஜினல் கலர் இப்படி தாங்க இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த ரூமே நெடி தாங்கலை, அந்த அளவுக்கு நெடி இருக்கும். ஒரிஜினலாக நம்ம எந்தவித கலப்படமும் இல்லாமல் நம்ம மசாலாத்தூள் அரைச்சி அதை சமையலை யூஸ் பண்ணி நம்ம சாப்பிடும்போது அதோட ஒரு தன்மையே வந்து ஒரு அலாதி தாங்க. எனக்கு அதில் ரொம்ப பெருமையாக இருக்கும். பரவாயில்ல நம்ம இதை பண்ணுறோமா அப்படின்னு சில நேரம் என்னையவே நான் பாராட்டிக்குவேன். அந்த அளவுக்கு எனக்கு வந்து இந்த மாதிரி செஞ்சு நம்ம சமையல் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சி ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணுறீங்களா மசாலா பொருட்கள், அல்லது நீங்கள் ரெடிமேட் மசாலா பொருள் தான் வாங்குறீங்களாங்கிறத என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எல்லாமே ஒவ்வொரு டப்பாலையும் போட்டு வச்சுட்டு உங்களுக்கு நான் ஃபுல்லாகவே காமிக்கிறேன் பாருங்கள். மிளகாத்தூளுமே நிறைய இருக்கிறதுனால கொ முதல்ல ஒரு டப் கரண்டி வச்சு கொஞ்சிட்டு அதுக்கப்புறம் பேப்பரை சுருட்டி நம்ம டப்பாவில் தட்டிக்கலாம். எடுத்த உடனே பேப்பரில் எடுத்தோன்னா ஒன்றும் பேப்பர் வந்து கிழிஞ்சிடக்கூடாது. பேப்பர் நீங்கள் போடும்போது நாலஞ்சு பேப்பரை ஒன்றா போட்டு மசாலா பொருட்களை அந்த அப்படி காய விட்டுக்கோங்க. பாருங்கள், எல்லா டப்பாலையும் ஸ்டோர் பண்ணிட்டேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க ஃபுல்லாக. இப்படியெல்லாம் நம்ம கொஞ்சம் சிரமம் பார்க்காம மிளகா காய வச்சு, மல்லியெல்லாம் காய வச்சு வறுத்து மிஷினில் திரித்து அதை ஓவர் நைட்டாக நம்ம ஆற விட்டு டப்பாவில், அதாவது பிளாஸ்டிக் டப்பாவில் நான் ஏன் ஸ்டோர் பண்ணேன் அப்படின்னா சீக்கிரம் வந்து உங்களுக்கு கெட்டு போகாது. அதாவது சில்வர் டப்பா வந்து சீக்கிரம் சில சமயம் இரும்பு அதிகம் கலந்த சில்வர் டப்பாவாக இருந்துச்சுன்னு சொன்னால் அடியிலெல்லாம் மசாலா தூள் எல்லாம் கருப்பாயிரும். அதனால தான் பிளாஸ்டிக் டப்பாவில் நான் ஸ்டோர் பண்ணி வச்சது. இது வந்து ஆறு மாதம் ஒரு வருஷம் வரைக்கும் கூட அந்த பொடியில் வந்து அதாவது வத்தல் தூள்லையும் சரி, மல்லித்தூள்லையும் சரி, மஞ்சத்தூள், அப்புறம் காஷ்மீரி மிளகாத்தூள் எதுவுமே வண்டு வராதுங்க. அதனால தான் நான் ஏர்டைட் பாக்ஸில் வச்சுருக்கேன். அதுவும் இல்லாமல் அதோட ஃப்ளேவர் வந்து ஒரு வருஷம் ஆனாலும் உங்களுக்கு போகவே செய்யாது. அதனால தான் இந்த ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அளவாக எடுத்துக்குவேன். சில்வர் டப்பாலாம் வீட்டுக்கு யூஸ் பண்ணும்போது பக்கெட்லேருந்து அளவாக எடுத்துகிட்டு போய் யூஸ் பண்ணிக்குவேன். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஹெல்த்தியான நம்ம பொடிகளெல்லாம் நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கணும் அப்படின்னா கொஞ்சம் சிரமப்பட்டு தான் ஆகணும்.
வேறு வழி இல்லை. நம்ம அம்மாக்கெல்லாம் இப்படியெல்லாம் மசா அரைக்கிறதுக்கு இப்படித்தானே காய வச்சு எல்லாம் ரெடி பண்ணி மிஷினில் அரைச்சாங்க. அதே மாதிரி தான் நான் இன்னமும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இனி எங்கள் பிள்ளைங்க எப்படி ஃபாலோ பண்ணுவாங்கங்கிறது எனக்கு தெரியாது. நம்ம இருக்கிற வரைக்கும் இந்த கலப்படம் இல்லாத மஞ்சத்தூள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா கடையில் வாங்குகிற மஞ்சத்தூளை நீங்கள் தண்ணியில் போட்டிங்கன்னா செப்ப கொஞ்சம் ஒரு ரெட்டிஸ் கொடுக்கும். ஆனால் இப்போ நான் அரைச்சிட்டு வந்த மஞ்சள் பார்த்தீங்கன்னா நீங்கள் மஞ்சள் அதோடய ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். நீங்கள் தண்ணியில் போட்டிங்கன்னா அந்த மஞ்சத்தூள் கலர் வந்து நல்லா ப்யூராக இருக்கும். அதனாலேயே நான் மஞ்சத்தூள்லேருந்து எல்லாமே இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிறது மொத்தமாக. மற்ற ம சிக்கன் குழம்பு மசாலா தூள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் பவுட்ரு பண்ணி வச்சுப்பேன். அதை அப்பப்போ யூஸ் பண்ணிப்பேங்க நான். இந்த மாதிரி நான் நிறைய அரைச்சி வைக்கிறது இல்லை. புளிக்குழம்பு, சாம்பார் தூள் இதெல்லாம் வந்து அப்பப்போ பவுட்ரு பண்ணி மிக்சியில் பவுட்ரு பண்ணி டப்பாவில் வச்சுக்குவேன். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.